கட்டண உயர்வு அதே மாதிரி ரேஷன் பொருளில் அத்தியாவசியமான பாம் ஆயில் பருப்பு வகைகள் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காதது அதே மாதிரி காவிரியில நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்த அரசு கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரஸ் கிட்ட இருந்து நமக்கு பெற்று கண்டிப்பாக தான் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நம்ம நடத்திருக்கோம் சரிங்களா சட்டம் பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு இங்க மக்களுக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது இது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் எல்லா வகையிலுமே தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டிருக்கிறது மறைக்கிற மாதிரி முதல்வர் அவர்கள் எதுவுமே நடக்காத ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அவர் வந்து பொய்யா சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு இது மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க இது தவறான ஒரு விஷயம் அது மட்டும் இல்லை சமீப காலமா நீங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும் வேஷ்டி சட்டை போடணும் அதுதான் ஒரு முதல் வந்து அடியாளம் ஆனா இன்னைக்கு என்ன பண்றாரு ஒரு பேண்ட போட்டுக்கிட்டு ஒரு சட்டைய போட்டுக்கிட்டு வர்றாரு காரணம் என்ன தெரியுமா அவரால் நடக்க முடியல கை வந்து ஷேக் இருக்கு அதனால நிறைய உடல்நிலை அவருக்கு பாதிப்பு இருக்கு அதனால மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்பிலாக இருக்கார் அது வெளியே தெரியக்கூடாதுன்றதுனால தான் பேண்ட்டை போட்டு பேண்ட் பேக்கெட்டுக்குள்ளே கையை வெளியே வச்சுக்கிட்டு அவர் கையை அதிரது தெரியக்கூடாதுன்னு இனி செய்கிறாரு அதனால் நல்ல உடல் ஆரோக்கியத்தில் அவர் இருந்தால் தான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் எனவே அவங்க மூத்த அமைச்சர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க அவர்களுக்கு அவர் துணை முதல்வர் பதவியை கொடுக்கணும்னு சொல்லி தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம் உண்மையில் ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் யார் உண்மை குற்றவாளியோ அதை வெளியே கொண்டு வந்து நியாயத்தை வழங்கணும் அதனால தான் நாங்கள் கேட்குறோம் சிபிஐ வழக்கை நிச்சயமாக ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் கொண்டு வரணும் பட்டியலின மக்களுக்கு நாங்க நாங்கள் பக்க இருக்கோம் பொய்யா சொல்லிட்டு இருக்க திமுக ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சியாக தான் இது நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கின்ற பட்டியலினத்தவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் இது தெரிந்தும் வாய்மூடி மௌனிகளாக திமுகவின் அடிமைகளாக இருக்கிறத பார்க்கணும் இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து கேட்டாதான் ஆளுங்கட்சிக்கு அவங்க செய்கிற தப்பு புரியும் என்பதை நிச்சயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நேற்று எல்லாரும் சொல்லிருக்காங்களே ஒரு பட்ஜெட் என்பது இந்தியா முழுக்கான பட்ஜெட்டு இது ஒரு ஸ்டேட்டா தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதனால அவங்க அறிவிச்ச அத்தனை பட்ஜெட்டும் தமிழ்நாடுக்கும் சேரும் ஆனால் தமிழக மக்கள் மூன்றாவது முறையாக தப்பு இது இதுவரைக்கும் மூன்று முறை தொடர்ந்து இன்னைக்கு எம்பிக்களாக ஜெயிக்க வச்சு வைக்காததுனால தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கல அதனால தான் தமிழகத்திற்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்காம இருக்கிறது என்பதை மனவேதனையோடு நான் பதிய வைக்கிறேன் இனி அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிச்சயம் இது மாறணும்னு கேட்டுக்கிறேன் திமுகவை எதிர்த்து தினமும் தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்கிறாங்க அதை பற்றி கேள்வி கேட்டால் ஒருத்தரும் வாய் திறக்க மாட்டாங்க உடனே மத்திய அரசு போயிடுவாங்க நீட்டை பற்றி பேசுவாங்க பட்ஜெட்டை பற்றி பேசுவாங்க இதை தவிர அவங்களுக்கு என்ன தெரியும் உடனே மத்திய அரசை வந்து குறை சொல்றத தவிர திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க எதையும் செய்யலை என்பதை நான் பதிய வைக்கிறேன்